உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நம்முடைய தேசத்தில் எலெக்ஷன், தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தேசத்தில் தேவனுக்கு சித்தமானவர்கள் ஆளுகை செய்வதற்காக நம்முடைய பொறுப்பு என்ன, உத்தரவாதம் என்ன என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் கொடுத்த பிரதானமான புத்திமதி அல்லது பிரதானமான ஆலோசனை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஆவிக்குரிய குமாரனாகிய தீமோத்தேயு கொடுத்த அந்த ஆலோசனையை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். 1 தீமோத்தேயு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் பிரதானமாய் சொல்கிற புத்திமதி என்னவென்றால், ஒரு அப்பா பிள்ளைக்கு சொல்வது போல, ஒரு போதகர் ஒரு சபைக்கு சொல்வது போல, அல்லது ஒரு ஆவிக்குரிய முதிர்ந்த அனுபவம் உள்ளவர் ஒரு இளம் வயது உள்ள ஒரு இளம் ஊழியருக்கு கொடுக்கிற ஆலோசனை என்ன சொல்கிறார் என்றால், எல்லா மனுஷருக்காக நாம் செய்ய வேண்டியது விண்ணப்பம் பண்ணுதல், வேண்டுதல் செய்தல், ஜெபம் பண்ணுதல், அதற்கப்புறமாக ஸ்தோத்திரம் செலுத்துதல். அப்புறம் இன்னொன்று முக்கியமாக சொல்கிறாரு, மேலான அதிகாரமுள்ள யாவருக்காக நாம் விண்ணப்பம் செய்ய வேண்டும். மேலான அதிகாரம், இன்றைக்கு யார் நம்ம தேசத்தில் ஆளுகை செய்ய வேண்டும், அதிகாரத்தில் யார் வர வேண்டும் என்பதை தேவனே அதை நியமித்திருக்கிறார். யார் வர வேண்டும்? ஏனென்றால் அவர் சொன்னார், வானத்திலையும் பூமியிலையும் எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மேலான அதிகாரம் உள்ளவர்கள் எதற்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்கிறார். என்னவென்றால், நாம் எல்லா பக்தியோடும் நல்ல ஒழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலான ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காக அதிகாரமுள்ள யாவருக்காக அப்படி செய்யும். நம் நல்ல ஒழுக்கமாக இருக்க, கலகம் இல்லாமல் இருக்க, அமைதலான ஜீவியம் செய்ய நம்ம ராஜாக்களுக்காக அதிகாரமுள்ள யாவருக்காக, யார் இந்த தேசத்தில் தலைவராக வர வேண்டும், யார் இந்த தேசத்தில் பிரதமராக வர வேண்டும், நம்ம ஆண்டவரிடத்தில் கேட்கணும். ஏன்னா அவர் தான் ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ராஜாக்களை தள்ளுகிறவர், காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் தேவன். தாவீதுக்கு பின்பு யார் வர வேண்டும் ராஜ பதவிக்கு? அதோனியா அந்த ராஜ பதவிக்கு வர வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் சாலமோனும் அந்த ராஜ பதவிக்கு வர வேண்டும் என்று விரும்பினான். ஆனால் அதோனியா அவன் தாவீதிடத்தில் போய் கேட்காமலே தன்னை ராஜா என்று சொல்லி பிரகடனம் செய்வதற்கு பிரயாசப்பட்டான். ஆனால் சாலமோன் முறைப்படி அன்றைக்கிருந்த ஆசாரியனாகிய சாதோக், அன்றைக்கிருந்த தீர்க்கதரிசியாகிய நாத்தான், அன்றைக்கிருந்த படைத்தலைவனாகிய பெனாயா இவர்கள் மூலமாக பத்சேபாவிடத்தில் மூலமாக தாவீதிடத்தில் போய் கேட்டுக்கொண்ட பொழுது தாவீது என்ன சொன்னான் என்றால், சாலமோனை தனக்கு பின் வரும்படி ராஜாவாக ஏற்படுத்த அதிகாரம் கொடுத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கும் தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சகல அதிகாரங்களை உடைய ஆண்டவர் யார் அடுத்து வர வேண்டும் என்பதை குறித்து நாம் ஜெபிப்போமாக. கலகமில்லாமல் அமைதலான ஜீவியம் செய்யும்படி தேவன் நமக்கு ராஜாவை தர அவரிடத்தில் கேட்போம். அவர் நிச்சயமாகவே அவருக்கு சித்தமானவர்களை தருவார். உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமண்டலத்திலே செய்யப்படுவதாக. இவர்தான் வர வேண்டும், இவர்தான் வர வேண்டும் என்பது நம்முடைய அறிவின்படி அல்ல, தேவ ஞானத்துக்கு ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம், விண்ணப்பம் செய்வோம், வேண்டுதல் செய்வோம், ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானபடி செய்வாராக. May God bless you.